கடைசியா என் மரணம் தான் என் காதலை உனக்கு உணர்த்தும்னா, மரணித்து போகும்போதும் நான் என் அன்பை காட்டிவிட்டு தான் சாவேன். அதுவும் இந்த மொழிக்கும் இந்த இனத்திற்கும் இந்த நாட்டிற்கும் மண்ணுக்கும் மக்களுக்குமாக இறுதி வரை உறுதியாக நின்று போராடி ஒரு எளிய மகன் செத்தான் என்கிற வரலாற்று பதிவுதான் வருமே ஒழிய, அடமான வச்சான் 5 சீட்டுக்கு போனா 500 1000 நோட்டுக்கு போனா, இது எங்கள் பரம்பரையிலே கிடையாது. சிங்களன் எங்களோடு சண்டையிட்டான் என் அன்பு மக்களே, அவன் கடன் வாங்கி கையெழுத்து போடாத நாடு கிடையாது. எங்கள் தலைவனும் அந்த இராணுவத்தை எதிர்த்து 35 ஆண்டுகள் சண்டை போட்டார். ஒரு ரூபாய் உலக நாடுகளில் கடன் வாங்கி கையெழுத்திட்டது கிடையாது. பாட்டி வடை சுட்டு வித்த காசிலே படைகட்டி போராடியவன் எங்கள் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் அவர்கள். அவன் பரம்பரையில் வந்த பிள்ளைகள் நாங்கள். எதற்கும் அஞ்சுவதும் அடிபணிவதும் செய்ய போவதில்லை. அதனால் சமரசம் இல்லாத சண்டை போடுவோம். ஓட்டு கேட்க போன இடத்துல உனக்கு வீடு தருவேன், கார் தருவேன், 1000 ரூபாய் காசு தருவேன், அண்டா தருவேன், குண்டா தருவேன், மிக்சி தருவேன். இதெல்லாம் அயோக்கிய பைய தருவான், உன்னை ஏமாத்துறவன் தருவான், உன்கிட்ட திருட்டு பைய தருவான், மொல்ல மாதிரி பைய தருவான், கேடு கட்டவன் தருவான், கேவலப்பட்டவன் தருவான். நான் இதையெல்லாம் தர மாட்டேன். உன் அறிவை வளர்க்கிற ஆகச் சிறந்த கல்வியை உலக தரத்துக்கு தருவேன். உன் உயிரை காக்கிற மருத்துவத்தை உலகத்தரத்திற்கு தருவேன். சிங்கப்பூர், அமெரிக்கா வெளிநாடுகளுக்கு சென்று நீ பார்க்கிற மருத்துவத்தை அமெரிக்காவிலிருந்து நோயாளிகள் என்னிடத்திற்கு வந்தார்கள் என்ற நிலையை உருவாக்குற தரத்திற்கு உனக்கு மருத்துவம் தருவேன். தண்ணீர் விற்பனைக்கு கிடையாது, தடை சட்டம் போடுவேன். இதுவரை வித்தவன்ட்ட மொத்த காசையும் பட்டியலிட்டு வாங்குவேன்.